ஒட்டுமொத்த வடவாளஞ்சீமை ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் வருக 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 என வரவேற்கின்றோம்.
சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷன் வழங்கும் சித்தேசன் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. அமமுக குக்கர் பரிசு மழை கொட்டுது.
செங்கல் வளநாடு செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரவை தியாகு ஆண்டவரின் முத்துமாரி மாடு. முத்தா சூப்பர் மாடு வெட்டி விட்டது.
ஆமாமுக முத்த பண்டாரி ராஜா வெள்ளி காசு.
சங்கர் லோகேஷ் பண்றாரு. கொள்ளையர் நலச்சங்க தலைவர் கம்மங்காடு கீழப்பட்டி கருப்பர் கோயில்
கருப்பர் கோவில் மாடுப்பா. முடிஞ்சா அதை கொஞ்சம் புடிச்சு பாருப்பா. அதையும் புடிக்கிறாங்க.
ஆட மாடு எங்கப்பா?
புதுக்கோட்டை இளைஞரணி துணை செயலாளர் தியாக முத்துசாமி வழங்க சிறப்பு வெள்ளிக்காசியா.
கடம்புரார் சார்பாக வந்த மாடு பிஆர்வி குரூப் பாகனேரி காரி நொறுக்கி எடுக்கிறியா?
மை முத்துராஜா வழங்க சிறப்பு ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு.
வடவளம் கீழே தெரு எம் துரைராஜ் கடம்புரார். இதே கயிறு போடுறதா? டேய், கயிறு போடுறதா? கயிறு தூக்கி மாட்டு மேல போடுற. கயிறு போடுறதுன்னா அப்படி இந்த ஒரு தம்பி வர்றாரு.
பொருளாளர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு.
டேய், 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 நொறுக்குடா, நொறுக்குடா, கயிறு விடுப்பா, கயிறு விடுயா.
கையில போச்சுடா.
டேய், ஓசிட்டா ஓட்டா, ஓசிட்டா ஓட்டா. டேய், டேய், ஆத்தாடி ஆத்தா, டேய், சொற்று பண்ணின்னு அந்த கருப்பு பண்ணி இறால் பட்டியா இப்படிதான் எழுதுவாங்க.
ஓடுடா.
சூப்பர் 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 ஆச்சடா ஆச்சடா சூப்பர் சூப்பர் டேய், super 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 சூப்பரா சூப்பர் சூப்பர்.
உச்சாணி ஆர் ரமேஷ் நாச்சியாருக்கு சொல்லுங்க சிறப்பு ரொக்க பரிசு. முத்தாள வழங்க ஒரு குக்கர்.
மாட்டின் பேர் மருது.
வருது மருது இப்ப வருது.
தொட்டுப்பா ஒரே ஆளு. வடவளம் கீழே தெரு காணாகரா கலியமூர்த்தி கரம்புரான் மாடு.
ஆமா முக முத்தாள வழங்க ஒரு cooker.
Super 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 super.
கீழக்காடு கலியமூர்த்தி
முன்னாள் அமைச்சர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் சி விஜயபாஸ்கரன் மாடு ஓடிப்போ. LED TV, LED TV, LED TV. என்ன அமைச்சர் அவர்களுக்கான வெள்ள சூப்பர். ரோசா
சூப்பர்.
சட்டப்படி குத்தி விடும்டா. காவல்துறை மாடு. வடவளம் கலியமூர்த்திக்கு வந்த மாடு காவல்துறை மாடு. சட்டப்படி குத்தி விடா. முடிஞ்சா பிடிச்சுக்க தம்பி. போட்டா ஃபெயிலே கிடையாது. அந்த மாத்தூர் ஏஎஸ்
ரெண்டு குக்கரே ஒரு அண்டானே.
மாறுபடா. டை.
Super super super. என்ன ஆச்சு என்ன ஆச்சு? நொறுக்குதுடா களமே நொறுக்குதியா, வடவாள களமே நொறுக்குது. அருமை அருமை. விட்டுறா தம்பி, விட்டுறாத. அருமை. டேய் போச்சுடா, விட்டுறா தம்பி. அருமை. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு புடிமாடு.
பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு.
விழாக்குழு வழங்கும் ஒரு பெரிய அண்டா. சூப்பரா சூப்பரா.
அமமுக
விழா கமிட்டி சார்பாக வழங்கக்கூடிய பரிசு வந்து ரைட் சைடுல இருக்கு.
மாநகர செயலாளர் முத்தான வழங்க ஒரு குக்கர்.
தம்பி அப்படியே தள்ளி போங்க, தள்ளி போயா, தள்ளி போயா.
தம்பி தள்ளி வாங்கய்யா, மாட்டுக்கு தள்ளி வா, தள்ளி வாங்க. அப்படியே
விட்டா தம்பி.
ஐயோ உள்ளேயே போகுதே,
நெசமாமே சரியான வீரனா. 1 2 3 4.
போச்சுடா.
கொஞ்சோடு போயிரு தம்பி. மாடு
வாடா வாடா.
பாப்பா வாங்க.
Super super. அருமை அருமை. கைத்த விடலப்பா, விட்டு பையன் கைத்த
அந்த கையில தம்பி விட, கையில மாட்டிருக்கு.
சார், கயிறு பின்னால மாட்டிக்கிச்சு மேடம்.
விடுறா தம்பி, தம்பி கயிறுல மாட்டிருக்கு. ஆ வெள்ளக்காரர் வந்துட்டாரியா. நொறுக்கி இருக்குடா.
வர
சூப்பர் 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 சூப்பர். ஆடே மாடு புடி மாடு வா. ஒரு ஆள் புடி, விட்டுறாத விட்டுறாத. 1 1. அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் கொடுத்து விடுங்க. அண்ணே மாட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு போங்க அந்த பரிசு.
வீர தமிழச்சுமா கைத்தடி உற்சாகப்படுத்துங்கய்யா. கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க.
வடவாளம் கரையப்பட்டி மாமுண்டி முருகானந்த மாடு சார்பா வந்த மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் சில்லத்தூர்.
ஓகேப்பா. குளோபல் பவுண்டேஷன் சித்திரை செல்வம் வழங்கும்
டை டை டை. Super super super. அருமடா அருமடா. அதே டிக்கே மேலே ஏத்துறா, ஓசியில ஓட்டை போட்டுறேன். டிக்கே மேலே ஏத்துறா. டை சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை மாடியா மாடியோ கொக்கா.
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
தம்பி புடியா, ஒரு ஆள் புடி பொறுப்பா. ஆமா வாய வாய ஆட்டு. ஆண்டனியா? டேய் ஆண்டனி வந்தா பாச்சா வரணுமையா. டேய் அருமடா பாச்சா வந்துட்டான்டா, பாச்சா வந்துட்டா. குலோசரா ஆண்டனி மாடு மாடு
ஆண்டனி குலோசியா.
நோக்கி எடுக்குறியா?
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசியா.
Super super. ஆரே காப்பா. டேய் மேல ஏறிக்க, டிக்கே மேல ஏத்து, டிக்கே மேல ஏத்தி ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட.
ஐயோ
வீரர்களே எச்சரிக்கை, ஓசில ஓட்ட. ஆறுமடா டிக்கே மேல ஏத்துறா, சாப்பிட்டு சரி.
டேய் எங்கேந்திரா எங்கேந்திரா வந்துட்டு வர்றீங்க?
டேய் ஏத்துறா, பேண்ட் பேண்ட் குளோஸ். ஆமா நீ அங்க போய் பிடி மாட்ட, அங்க பிடி கூடாது, எல்லாம் கொண்டு பிடி கூடாது.
தம்பி தம்பி எல்லாம் கோட்டுக்கிட்ட பிடிக்காதீங்க தம்பி.
தம்பி.
விழாக்குழு அவங்க ரெண்டு பேத்துக்கு. அப்பா அருமா அருமா அருமா. டை டை டை
இச்சரி ரவீஸ் பேக்கரி வந்து ஒரு சிறப்பு ரொக்க பரிசியா இந்த மாட்டுக்கு.
சிறப்பரிசு கடகாரம்பட்டி ஆனந்த், ஏ ஆனந்த்
குளோபல் பவுண்டேஷன் வழங்க ஒரு கேஷ் அடுப்பு.
ஒரு கொத்து வழக்கு.
சிஎஸ்கே குளோபல் பவுண்டேஷன் வழங்க ஒரு கேஷ் அடுப்பு வாங்கிக்க. இந்த சிறப்பு பரிசு வாங்கிக்க.
துணை அமைப்பாளர் இதெல்லாம் எந்த அந்த கொடுமை.
தவசி மொபைல்ஸ் வடவாள பாக்கியராஜ் வழங்கும் சில்வர் குடம்பா.
சூப்பர் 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 சூப்பர். மாடு வரும்போது சொல்லுங்க.
போற மாட்டுக்கு
ஒரு அண்டா
ஒரு சில்வர்.
கோவில் மேனேஜர் முருகேசன் கட்டக்குடி வடவாளம் மாரிமுத்து அவர்களுக்கு வந்த மாடு.
தவசி மொபைல்ஸ் வடவாள பாக்கியராஜ் வழங்கும் சில்வர் குடம்.
தம்பி தஞ்சாவூர் கரகாட்டம் பார்த்தீங்களா? இப்ப பார்க்க போற தஞ்சாவூர் கரகாட்டம்.
தஞ்சாவூர் சத்யா கரகாட்டம்.
இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்க ரொக்க பரிசு சொல்லியாச்சு, எல்லாத்தையுமே வாசிட்டேன். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்டம் தலைவர் கல்யாணகுடி தலைவர் அன்புகால வருது ஓடிப்போ.
இச்சரி ரவீஸ்
அஞ்சுமே வாழ்ச்சிட்டீனே, பூரா வாழ்ச்சாச்சு. மாட்டு
சிஎஸ்கே குளோபல் பவுண்டேஷன் சித்திரை செல்வம் வழங்கும் ஒரு கேஷ் அடுப்பியா அள்ளி கொட்டாங்கய்யா.
ஒரு கேஸ் அடுப்பு, 4 பரிசுகள். திரைப்பட இசையமைப்பாளர் சுபாஷ் கவி புதுக்கோட்டை வழங்கும் ரொக்க பரிசு. அன்னை மாரிமுத்தனை வழங்கும் ஒரு 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. ஆத்தா நொறுக்குதே ஏன் ஆத்தி, டேய் நல்லா அம்பு படம் எடுக்குது, நல்லா அம்பு படம் எடுக்குது, ஓடிப்போ. டேய் 10,000 ரூபா
இச்சரி ரவீஸ் பேக்கரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசியா.
வடவாளம் துணைத் தலைவர் மாரிமுத்தனை வழங்கும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. சரியான ஆம்பளை பிடி, பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி நண்பா. டிக்கே மேல ஏத்து, டிக்கே மேல ஏத்து. போற போட்டுச்சுன்னா ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிரும், ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிரும். எச்சரிக்கை இருக்கு.
திரைப்பட இசையமைப்பாளர் சுபாஷ் கவி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு அள்ளிக்கு அப்புடையும் ஆடுடா வடகாலத்துக்குள்ள
ஒரே ஆளு குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடியா. ஆயிரா ஆயிரா சிங்கம்டா.
கோடு போடச்சுன்னா ரோடு போடுறாங்க. வெள்ள புல்லட்டு கோடு தான் போடச்சுன்னா ரோடு போடுது.
ஐயா என்னடா நாங்க வேணாம் தஞ்சை நாங்க பரப்பி வச்சிருக்கோம், இவரு குமிஞ்சிட்டு இருக்கு.
இச்சரி ரவீஸ் பேக்கரி வழங்க சிறப்பு ரொக்க பரிசியா.
இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும் ஒரு ரொக்க பரிசு.
அம்மா கோடு தான் போடச்சுன்னா ரோடே போடுறாங்க அந்த வெள்ள புல்லட்டு. அதையும் போடுறாயா ஒருத்தன்,
ஆளுடா சூப்பர். ஒண்ணு ஒண்ணு
அதையும் போடுறாங்க ஒருத்தன். ஏய் வாழ பிடிக்காரா?
யாரா ரெண்டு பேசாம டேய்.
ஏ பின்னாடி மாறுறா.
நீ தள்ளுறா, நீ தள்ளுறா. ரெண்டு சுத்தி சுத்தி இருக்கு பாரு. 1 2 3 4 5 6 7 8 9 10.
ஏய் மாடுகிற அளவுப்பா, மாடுகிற அளவு, மாடுகிற அளவு.
மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடு.
சிஎஸ்கே குளோபல் பவுண்டேஷன் சித்திரச்செல்வன் ஒரு கேஷ் அடுப்பியா.
தியாக முத்துசாமி.
விழாக்குள்ள ஒரு அண்டாயா.
புளியம்பட்டி ஓடி வந்து மாட்டின் பேர் வெள்ளையன். ஜெலாகுல் சார்பாக ஒரு பெரிய அண்டா.
அமமுக மாநகர செயலாளர் முத்தாளர் குக்கர்.
மாடு வெட்டி விட்டுறது கயிறு போடுங்க, கயிறு பிடிச்சிடுங்க.
அங்க போயிட்டு அவ்வளவு.
வீரர்களே, எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஆத்தான
அள்ளிக்க. அங்க அண்ணன் வாங்க. ஆமா, அண்ணன் வாங்க. ஒரு அண்டா கொடுத்தேன்.
50 பையில போயிருக்கிய, 50 பேர் போயிருக்கிய புறவாடிக்கு. 50 பையில போயிருக்கிய. காட்டு மாடு வந்தா இங்க அறுவடை வெட்டி விட்டு உள்ள விடாத, உள்ள விடாத, லேட் ஆகுது.
ஏய்,
டோக்கன்.
போற மாட்டுக்கு ஒரு அண்டா.
Super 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 super. ஆறுமடா, ஆறுமடா, ஆறு.
கே கே செல்லப்பன் சிறப்பு ரொக்க பரிசு.
மாடு வெற்றி பெற்றது. ஊராட்சி துணைத் தலைவர் மொசவெட்டி சுதாகர் கலை.
ஒரு அண்டா கொடுத்தேன். ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாட்டுக்கு திமுக மாவட்ட கழக.